நம்முடைய எதிர்பார்ப்பு என்னன்னா, இப்போவாவது கொஞ்சம் சூடு சொரணை ஏதாவது இந்த அரசாங்கத்துக்கு வருமா? இந்த திராவிட மாடல் அரசாங்கத்திற்கு அதிகாரி பலியாடாகிறதுக்கு அந்த அளவுக்கு அவர்களை வந்து தயார் பண்ணியிருக்காங்கன்னு தான் தோணுது. இந்த திரு இனிக்கோ அவர்கள் அந்த இரண்டாவது நாள் பிரச்சனை நடக்கும்போது அந்த இடத்துல நம்முடைய வழக்கறிஞர்கள் எல்லாம் இருக்காங்க. அங்கே வழக்கறிஞர்கள் இருக்கும்போது இது வந்து கமிஷனர் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ரைட்டிங்கில் கொடுங்க அப்படின்னு உடனே முடியாதுன்னு சொல்கிறார். இன்றைக்கி வந்து என்ன சொல்கிறாரு, நான் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படிங்கிறார். மிக தெளிவாக நீதியரசர் அவர்கள் ரெண்டு மூணு கேள்வியிலேயே இவருடைய சுயரூபத்தை உடைச்சிட்டாங்க. திட்டமிட்டு இந்த அதிகாரிகள், இந்த அரசாங்கம் முருக பக்தர்களுக்கு விரோதமாக நடந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு ரொம்ப தெளிவாக தெரியுது. ஒன்று, அது கல்லா கள்ளத்தி மரம், அது வந்து தல விருட்சம், இந்த அந்த இடம் இருக்கிறது கோவிலினுடைய இடம். இன்னைக்கு கூட அவர் ஒத்துக்கிட்டு இருக்காரு, யக்ஞ நாராயணன் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர், கோவிலினுடைய எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர். அப்போ எப்படி அந்த இடத்துல கொடி க கொடியை கட்டுறதுக்கு நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க? நீங்கள் தர்காவுடைய சந்தனக்கூடனுடைய விழாவுக்கு அந்த கள்ளத்தி மரம் தல விருட்சத்தில் நீங்கள் கட்டுறதுக்கு எப்படி ஒத்துக்கிட்டீங்க, எப்படி அனுமதிச்சீங்க? உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? நான் உட ஊருக்கு போயிட்டேன், உடம்பு சரியில்லை, நான் ரெண்டு நாள் ஆச்சு, முந்தா நாள் தான் வந்தேன், இப்படியெல்லாம் சொல்கிறாங்க. சரி, இப்போ தெரிஞ்சிருக்கே, நீங்கள் நடவடிக்கை எடுப்பீங்களான்னா அதுக்கப்புறம் தான் அவர் வந்து ஆமாம் ஆமாம் கோயில் எனக்கு சொந்தம் போல இருக்குது அப்படின்னு இப்போ தான் தோண மாட்டிருக்கு அவங்களுக்கு. அப்போ எந்த அளவுக்கு இந்த அரசியல்வாதிகளால் இந்த அதிகாரிகள் மூளை மழுங்கடிக்கப்பட்டிருக்கிறார்கள்னு நாம புரிந்து கொள்ள முடியும். திட்டமிட்டே சொல்றாங்க. திரு ரகுபதி அவர்கள் அமைச்சர் ரெண்டு நாளுக்கு முன்னாடி பேட்டி சொல்ற போது நூத்தி நாற்பத்தி நாலு நாங்க போடலைன்னா அங்க தீபம் ஏற்றப்பட்டிருக்கும் அப்படின்னா அது பழக்கமாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றத்தினுடைய இந்த ஆர்டருக்கு எதிராக தான் நூத்தி நாற்பத்தி நாலு போட்டு தெளிவா சொல்றாரு. ஒரு அமைச்சர் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட், இங்க வந்து கலெக்டர் அவர்களும் கமிஷனர் ஆஃப் போலீஸும் டெப்டி கமிஷனர் ஆஃப் போலீஸும் சொல்லக்கூடியது என்ன சொல்றாங்க, நாங்க வந்து நூத்தி நாற்பத்தி நாலு சட்டம் ஒழுங்குக்காக போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளவு முரண் பாருங்க. அப்போ நீதித்துறையை எதிர்ப்பதற்கு இன்றைக்கு இந்த அரசாங்கம் தயாராக இருக்கிறது. ஜனநாயகத்தினுடைய மாண்பை காக்கக்கூடிய மிக முக்கியமான துறை நீதித்துறை, அதை ஞாபகம் வைத்துக் கொள்ளணும். அந்த நீதித்துறையை எதிர்த்து எந்த அளவுக்கு வேணாலும் கீழ்த்தரமாக போக முடியும் அப்படி சொல்றாங்க. எந்த விதமான ஒரு ஒரு இதுவும் சொல்ல, அவரே நீதியரசர் அவர்களே தெளிவாக சொல்லிட்டாங்க, உங்க கிட்ட ஒரு குற்ற உணர்ச்சி இல்லைன்னு சொல்லிட்டு. அதை வெளிப்படுத்தும் விதமாக தான் அவங்களுடைய நடவடிக்கை இருந்திருக்கு. மேலும் மேலும் கால அவகாசம் வாங்கி இந்த வழக்கை நிறுத்தி நிறுத்து போவதற்கான எல்லா வேலைகளையும் இன்றைக்கு அரசாங்கம் செய்து கொண்டிருக்கு. தயவுசெய்து நாம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, அரசு அரசு நீடிக்காது, ஆட்சி மாறும், காட்சி மாறும். ஆனா நீங்க இருக்கணும்.
அதிகாரிகள் இருந்தாகணும். நீங்க வந்து உங்களுடைய சர்வீஸ் ரெஜிஸ்டர்ல இது பதிவானா எப்பேற்பட்ட ஒரு பின்விளைவை ஏற்படுத்த அப்படிங்கிறத நீங்க யோசிக்கணும். உங்களுக்கு நீங்க உட்கார்ந்து ஜால்ரா தட்டுற வேலை செய்யக்கூடாது. அதிகாரிகள் அரசாங்கத்தை தாஜா செய்து நீங்க வேலை செய்யக்கூடாது. நியாயத்தை நிலைநாட்டுவதற்காக, சட்டத்தை நிலைநாட்டுவதற்காக இருக்கணும். அப்போ ஒரு அதிகார வர்க்கம், ஒரு தூண்ல ஒரு தூண் நீதித்துறைனா ஒரு தூண் வந்து இதை காப்பாற்றக்கூடிய இந்த அதிகார பியூரோகிராட்ஸ், இவங்களுடைய செயல்பாடு ஒட்டுமொத்தமாக கீழே விழுந்த மானஸ்தர் தான் எங்கடா காணாங்கிற மாதிரி ஒட்டுமொத்தமாக அரசாங்கத்தினுடைய எல்லா ஏவல்களையும் செய்யக்கூடிய வேலை செய்துட்டு இருக்காங்க. இது ஒரு கேவலமான விஷயம், இழிவான விஷயம். இதை விட இழிவா ஒரு அரசாங்கத்தினுடைய உயர்ந்தபட்ட மாவட்ட ஆட்சியினுடைய மாவட்ட நிர்வாகத்தை சேர்ந்த ஆட்சியர் அவர்களையும் காவல் ஆணையர் அவர்களையும் இதை விட ஒரு நீதிமன்றம் சமீப காலத்தில் எதுவுமே கிடைச்சது. ஏதோ ஒரு இடத்துல வடக்கு ஏதாவது நடந்திருக்கலாம். ஆனால் இங்கே தமிழகத்தில் இப்பேற்பட்ட ஒரு குட்டு வாங்கியிருக்கிறார்கள். இனிமேலாவது கொஞ்சம் அரசாங்கம் உணர்ந்து செயல்படணும். இந்துக்களினுடைய உணர்வுகளுக்கு, முருகர்கள் பக்தர்களுடைய உணர்வுக்கு மதிப்பு கொடுக்கணும். மாத்தி மாத்தி பேசுறது இல்லை. முன்னாடி வந்து அப்படியே இப்படி நெஞ்சு நிமிர்த்திட்டு நன்னு நின்று முருக பக்தர்களுக்கு எதிராக வீரத்தை காமிக்கிறது, இங்க வந்து அப்படியே இது பண்றது, ஆ அப்படி இந்த மாதிரியான விழுந்து சாஷ்டாங்கமாக விழுவர் தயாராக இந்த மாதிரியான நிலைப்பாட்டை தயவு செய்து மாற்றிக்கொள்ளுங்கள். உலகம் பார்த்து கொண்டிருக்கு. இன்னைக்கு முருக உலகம் முழுக்க இருக்க முருக பக்தர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. பதில் சொல்லியே தீர வேண்டும். இது நிச்சயமாக பதில் சொல்லியே தீர வேண்டும்.